செப்டம்பர் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆவணி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை. நட்சத்திரம் இரவு பத்து மணி இருபது நிமிடம் வரை பூரட்டாதி, பின்னர் உத்திரட்டாதி. திதி அதிகாலை பன்னிரண்டு மணி முப்பத்திரண்டு நிமிடம் வரை பௌர்ணமி, இரவு பத்து மணி ஐம்பத்திரண்டு நிமிடம் வரை பிரதமை, பின்னர் துவிதியை. யோகம் மரணயோகம், சித்தயோகம், சந்திராஷ்டமம், ஆயில்யம், மகம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. விசேஷங்கள் மற்றும் விரதங்கள். மகாளய பட்சம் ஆரம்பம். நன்றி, வணக்கம்.